Praise the Lord. தீமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தை 7. கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தினை அல்ல, வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தையே வழங்கியுள்ளார். அன்பின் பரலோக தகப்பனே, இன்றைய நாளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த காலை பொழுது எங்களை அற்புதமாய் காண வைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க. இன்றைய நாளில் நாங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளையும் வெற்றியாய் தரப்போவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி ஐயா. கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தினை அல்ல, வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தையே வழங்கியிருக்கிறார். ஆம், இப்போ பாருங்க, கடவுள் நமக்கு கோழை உள்ளத்தை கொடுக்கல, வல்லமை கொடுத்துருக்காரு, அன்பு கொடுத்துருக்காரு. அதில் நம்ம கட்டுப்பாடோடு வாழ்கிறது கூட வழியை ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிறார். நம்ம ஒவ்வொருவரும் ஒரு காரியத்தை எடுக்கும்போது நம்ம எப்போது பயந்துட்டு பின்வாங்கி போகிறோம். ஐயோ, இதை செய்வது சரியா தவறா, நம்ம செஞ்சிட்டோன்னா அது தப்பாயிருமோ அப்படின்னு. ஆண்டவர் சொல்றார், உனக்கு என்னோட வல்லமையை கொடுத்துருக்கேன், நீ என்னிடத்துல கேளு, கேட்டுட்டு அதன்படி நீ நடக்கும்போது, கட்டுப்பாடோடு நீ நடக்கும்போது நிச்சயமாய் நீ ஆசீர்வதிக்கப்பட்ட மகனாக மகளாக இருப்ப அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். அன்று எரேமியாவை ஒரு இறைவாக்கினராக அவர் தேர்ந்தெடுத்திருக்கார். அப்போ அவர் தாயின் கருவில் இருக்கும்போது அவரை பேர் சொல்லி அழைத்திருக்கார், அறிஞ்சிருக்கார் ஆண்டவர். தலைவர் ஆண்டவர் அழைச்சிருக்காரு. ஆனால் ஆண்டவரிடத்துல எரேமியா என்ன சொல்றாரு? நான் ஒரு சிறு பிள்ளை, நான் எப்படி இதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரிடத்துல கேட்குறாரு. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை இந்த மக்களினங்களுக்கு இறைவாக்கினராக நான் அனுப்புகிறேன், நீ போய் நான் சொல்கிற எல்லாத்தையும் நீ செய், நீ கட்டளைகளை நீ கடைபிடி, அதை அவங்கக்கிட்ட சொல்லு, நீ பயப்படாத, நான் உன்னோட இருக்கேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். அப்போ அந்த எரேமியாவின் வாயில் வார்த்தைகளை வைக்கிறார். நீ இறைவாக்கு உரைக்கணும், இறைவாக்கினராக மாறணுன்றதுக்காக அவருடைய வாயில் இந்த வார்த்தைகளை வைத்து என்ன செய்கிறாரு? இதை யாராலையும் எடுக்கவும் முடியாது, அதை எதுவுமே பண்ண முடியாது, நீ மக்களினங்களுக்கு அரசராக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஒரு பொறுப்பாளியாக தேர்ந்தெடுக்கிறாரு. அது போல தான் இந்த நாளில் கூட நம்மளும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். நமக்கு எதுவுமே தெரியாது, நம்மளால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம பயப்படுறோம். ஆண்டவர் சொல்கிறாரு, நீ அஞ்சாத, நான் உன் கூட தான் இருக்கேன், நான் உனக்கு கோல உள்ளத்தை கொடுக்குற தைரியத்தை கொடுத்துருக்கேன், எல்லா காரியத்திலையும் தைரியமாக இரு, ஆனால் கட்டுப்பாடோடு இருக்கணும். அப்போ தான் ஆண்டவருடைய வல்லமை நம்மக்கிட்ட இறங்கி வரும், நம்ம கூட இருக்கும். அப்போ ஆண்டவர் நம்ம கூட இருப்பார். நமக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ற எண்ணத்தோடு நம்ம எப்போதுமே வாழக்கூடாது.
நம்ம ஆண்டவரிடத்துல நமக்கு தைரியமான உள்ளத்தை நீங்கள் கொடுத்ததற்காக நன்றி சொல்லி ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்றைய நாளில் நீர் கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி ஆண்டவரே. நல்ல ஒரு தைரியமான உள்ளத்தை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்கப்பா. கோழை உள்ளத்தை எடுத்திருக்கிறீங்கப்பா. இதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிற தகப்பனே, இன்னும் அதிகமாய் அன்பு கொண்டு வல்லமையோடு நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ வளர கிருபை தர வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுகிறோம். நாங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவுடைய மன்றாடுகிறோம். ஆமென்.